இன்றைய மன்னா மத்தேயு 14வது அதிகாரம் 26-27 வசனங்கள். மத்தேயு 14, 26, 27. அவர் கடலின்மேல் நடக்கிறதை சீஷர்கள் கண்டு கலக்கமடைந்து ஆவேசம் என்று சொல்லி பயத்தினால் அலறினார்கள். உடனே இயேசு அவர்களோட பேசி, திடன்கொள்ளுங்கள், நான்தான், பயப்படாதிருங்கள் என்றார். இங்கு இயேசு சீஷர்களை பார்த்து பயப்படாதிருங்கள் என்று சொல்கிறார். காரணம் என்னவென்றால், சீஷர்கள் படகில் செல்லும்போது அவர்கள் ஒரு எதிர்காற்றை சந்திக்கிறார்கள். அதன் நிமித்தம் படகை செலுத்த முடியாமல் கஷ்டப்படுகிறார்கள். அந்த சமயத்தில் இயேசு கடலின் மீது நடந்து வந்தார். சீஷர்களுக்கு உதவி செய்யும்படியாக வந்தார். ஆனால் சீஷர்கள் அவரை பார்த்து ஆவேசம், அதாவது பிசாசு, பேய் என்று நினைத்து அலறினார்கள். உடனே இயேசு பயப்படாதிருங்கள், பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள், நான் தான் என்றார். இந்த எல்லா எதிர் அலைகளின் மத்தியில், எதிர்காற்றின் மத்தியில், சூறாவளி புயலின் மத்தியில் இயேசு நடந்து வந்து திடன் கொள்ளுங்கள், நான் தான் என்றார். சீஷர்களுக்கு இயேசு சொன்ன வார்த்தை, நான் கட்டுப்பாட்டில் இருக்கிறேன், நான் தான் உங்களுக்கு உதவி செய்யும்படியாக வருகிறேன், இந்த குழப்பமான சூழ்நிலையின் மத்தியிலும் நான் இருக்கிறேன், கலக்கம் படுத்துகிற சூழ்நிலைகள் மத்தியில் நான் இருக்கிறேன் சொல்லி பயப்படாதீர்கள் என்றார். இன்னைக்கு உங்களை பார்த்து பயப்படாதீர்கள் என்று சொல்கிறார். காரணம், நீங்களும் ஒருவேளை சீஷர்களைப் போல பயத்தோடும் கலக்கத்தோடும் குழப்பங்களோடும் எதிர்காற்றோடும் கடந்து சென்று கொண்டிருக்கலாம். இவைகள் எல்லாவற்றின் மத்தியிலும் இயேசு இருக்கிறார். அவர் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார். ஆகவேதான் பயப்படாதீர்கள், நான் தான் என்று உங்களுக்கு சொல்ல விரும்புகிறார். இதனுடைய தொடர்ச்சியை நாம் தொடர்ந்து நாளைக்கு தியானிக்க இருக்கிறோம். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த வேளையில கூடப்பா எங்களை பார்த்து பயப்படாதிருங்கள் என்று சொல்லுகிறக்காக நன்றி. திடன் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறக்காக நன்றி. நான் தான் என்று சொல்லி உங்களை நிரூபிக்கிறதுக்காக, நீங்க இந்த இடத்துல இருக்கிறீங்கன்னு சொல்லுகிறக்காக நன்றி. உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதி, உற்சாகப்படுத்தும், பலப்படுத்தும். இந்த நாள் ஒவ்வொருத்தருக்கும் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.